கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் உள்ள லாக்கரையை சேர்ந்தவர்தான் உமா. இவர் பல இடங்களில் கடன் வாங்கியிருந்தார். அந்த கடன்களை அவரால் கட்ட முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடன்காரர்கள் பணத்தை திருப்பி செலுத்த வேண்டும் என்று உமாவிற்கு அழுத்தம் கொடுத்து வந்துள்ளனர். இதனால் தனது கணவரிடம் கடனை அடைக்க அவர் பணமும் கேட்டுள்ளார். ஆனால் உமா கேட்ட பணத்தை அவர் கொடுக்கவில்லை. இதனால் கடனை எப்படி கட்டுவது, கடன்காரர்களின் தொல்லையிலிருந்து எப்படி மீள்வது என்று உமா யோசித்திருக்கிறார். அப்போதுதான் அவருடைய அக்கா கணவர் ஒரு நாள் பீரோவை திறந்து பணத்தை எடுக்கும்போது அவர் அந்த பீரோவில் அதிக பணமும் நகைகளும் இருந்ததை கவனித்திருக்கிறார். கொள்ளையில் ஈடுபட்டு கடனை அடைப்பது என உமா முடிவுக்கு வந்துள்ளார். அதற்காக பெங்களூரில் வசிக்கும் தனது சகோதரியின் வீட்டில் கொள்ளையை அரங்கேற்றுவதென அவர் முடிவுக்கு வந்துள்ளார். கடந்த 24ஆம் தேதி அன்று உமாவின் சகோதரி சௌடேஸ்வரி குடும்பத்தினருடன் கிராமத்திற்கு சென்றிருந்தார். அப்போது அவரது வீட்டு சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துவிட்டு சென்றார். தனது சகோதரி கிராமத்திற்கு சென்றதை அறிந்த உமா அன்று பெங்களூர் வந்துள்ளார். இரவு உறவினர் வீட்டில் தங்கியும் இருந்துள்ளார். அவர்கள் அசந்த நேரத்தில் தனது சகோதரி வீட்டிற்கு உமா சென்றுள்ளார். போலியான சாவியின் மூலம் வீட்டை திறந்து வீட்டின் பீரோவில் இருந்த 182 கிராம் தங்க நகை, 52 லட்சம் ரூபாய் ரொக்கத்தையும் அவர் கொள்ளையடித்துள்ளார். அத்துடன் கைரேகை எதுவும் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக மிளகாய் பொடியை வீடு முழுவதும் தூவிவிட்டு சாமர்த்தியமாக தப்பிச் சென்றுள்ளார். கிராமத்திற்கு சென்றிருந்த சௌடேஸ்வரி வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பூட்டப்பட்டிருந்த வீட்டில் பீரோவில் இருந்த தங்க நகை, பணம் கொள்ளையடிக்கப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தார். அத்துடன் வீடு முழுவதும் மிளகாய் பொடி தூவப்பட்டிருப்பதை கண்டு இது திட்டமிட்ட கொலை என்பதையும் உணர்ந்தார். இது குறித்து கெங்கேரி காவல் நிலையத்தில் அவர் புகாரும் அளித்தார். போலீசார் தனிப்படை அமைத்து சௌடேஸ்வரி வீட்டில் கொள்ளையடித்தவர்களை தேடியும் வந்தனர். இந்நிலையில்தான் உமா வந்து சென்ற விவகாரம் போலீசாருக்கு தெரிய வந்தது. அவரை பிடித்து போலீசார் தங்கள் பாணியில் விசாரணை நடத்தினார்கள். அப்போது சௌடேஸ்வரியின் வீட்டில் பணம், நகைகளை உமாதான் கொள்ளையடித்ததும் தெரிய வந்தது. அவரை போலீசார் நேற்று அதிரடியாக கைது செய்ததுடன் நகை பணத்தையும் பறிமுதல் செய்தனர். அத்துடன் அவரை காவலில் எடுத்து இதேபோல எங்கெல்லாம் இந்த சம்பவத்தில் அவர் ஈடுபட்டாரா என்பது குறித்தும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். அடைக்க அக்கா வீட்டிலேயே பணம், நகை ஆகியவற்றை தங்கை கொள்ளையடித்த இந்த சம்பவமானது பெங்களூருவில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.